நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் கும்பராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல எப்பொழுதும் போல வக்ரம் பெற்றிருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே நிச்சயமா இந்த செப்டம்பர் மாதம் தொழில் அமைப்புகள், வரவு செலவுகள் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. மெயினாக ஹெல்த்தில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் கும்பராசி என்பர்களே. செவ்வாய் சிறப்பாக இல்லை, ராகு இருக்காரு, சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி என்பர்களே, மிகுந்த எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனம் டிரான்ஸ்போர்ட்டில் போகும்போது வரும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. குறிப்பாக ஆயுள் பாவத்தை எப்படி அதிகப்படுத்துவது, அதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பரிகாரங்கள் இருக்குது, என்ன மாதிரியான ஹோமங்கள் செஞ்சுக்கலாம், இதெல்லாம் அறிந்து செய்வீர்கள், வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக ஆயுள் பாவம் அதிகரிக்கும், நோய் நொடிகள் குறையும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களை கடன் சுமைகள் குறையும். வராத பணங்காசுகள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை விலகும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும்.
வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இடமாற்றங்கள் உருவாகும். இழந்த வேலையை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு. அதே போலத்தான் குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம் உண்டு. அப்போ கும்பராசியை பொறுத்தவரையில் செப்டம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். கவனமாக இருந்து உங்கள் வழிபாடுகளை, உங்கள் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னு உங்கள் ஜாதகத்தை கொடுத்து தெரிஞ்சு வழிபாடுகள் எல்லாம் கரெக்டாக செய்வீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. நீங்களும் நல்லா இருக்கலாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.